நம்முடைய பிதாவாகிய தெய்வத்தின் நாமம் இயேசு என்ற நாமத்தை நம்முடைய இரட்சகர் ஏற்றுக்கொண்டாரே, நம்முடைய இரட்சகர் மகிமைப்படுவாராக. பிரியமானவர்களே, தெய்வ பயமே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லலாம். தெய்வ பயமே ஆசீர்வாதத்தின் ஆரம்பம் என்று சொல்லலாம். வேதம் நாம் வாசித்து தியானிக்கிற போது இந்த விளக்கத்தை நமக்கு தருகிறது. சாலமோன் ஆண்டவருடைய தரிசனத்தை கண்டபோது ஆண்டவர் சாலமோனிடத்தில் கேட்டார், சாலமோனே, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? சாலமோன், என் ஆண்டவரே, இவ்வளவு திரளான ஜனங்களை நீதியின் பாதையில் நடத்துவதற்கு, என் ஆண்டவரின் பாதுகாப்பான பாதையில் நடத்துவதற்கு நான் ஞானமற்றவன். எனக்கு நீர் ஞானத்தை தாரும். தேவன் சாலமோனை மெச்சினார் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். உலகத்தில் எத்தனை விதமான ஆசீர்வாதங்கள் உண்டு. மாத்திரமல்ல, உன் பிதாவாகிய தாவீதை துன்பப்படுத்தினவர்களை பழிவாங்க வேண்டும் என்றோ வேறு எந்த காரியத்திலும் கேட்காதபடி அதற்கு தேவையான ஒரு படைபலத்தை சாலமோன் கேட்டிருக்கலாம். எதையும் கேளாதபடி, எந்த ஒரு விருப்பத்தையும் நீ விரும்பாதபடி, நீ ஞானத்தை கேட்டபடி நான் நான் உனக்கு ஞானத்தை தந்தேன். ஆண்டவர் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் நான் அப்படி யோசிக்கிறேன். ஞானத்தை தந்ததோடு நான் உனக்கு எல்லா விதமான செல்வத்தை, ஆசீர்வாதத்தை உனக்கு தந்தேன் என்று சொன்னார். ஆனதினால் தான் வேதத்தின் வாயிலாக இதை புரிந்து கொள்ள முடிகிறது. ஞானத்தின் ஆரம்பம், ஞானத்தின் ஆரம்பம். தெய்வ பயமே ஞானத்தின் ஆரம்பம். தெய்வ பயமே ஆசீர்வாதத்தின் ஆரம்பம் என்று நாம் சொல்ல முடியும். எல்லா விதமான ஆசீர்வாதத்துக்கும் காரணம் தெய்வ பயமே. தெய்வ பயமே ஞானத்தின் ஆரம்பம். தெய்வ பயமே ஆசீர்வாதத்தின் ஆரம்பம். தெய்வ பயம் நமக்கு இருக்கிறதா? தெய்வ பயம் இன்றைக்கு ஜனங்களுக்கு இருக்கிறதா? தெய்வ பயம் விசேஷமாக ஊழியக்காரர்களுக்கு இருக்கிறதா? ஊழியக்காரர்களுக்கு தெய்வ பயம் இருந்தால், அவர்கள் தெய்வத்துக்கு பயந்து வாழ்ந்தால் நிச்சயமாகவே தேவனுடைய ஜனம் என்று சொல்லுகிற சபையை தெய்வத்தின் பயத்திற்குள்ளாக, ஞானத்திற்குள்ளாக, ஆசீர்வாதத்திற்குள்ளாக என்று சொல்லலாம் அவர்களை நடத்துவார்கள். தெய்வ பயமே ஞானத்தின் ஆரம்பம். எங்கே நாம் வாசிக்க போகிறோம்? ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம்.
அதற்கு ஆபிரகாம், இவ்விடத்தில் தெய்வ பயம் இல்லை என்றும் என் மனைவி நிமித்தம் என்னை கொன்று போடுவார்கள் என்றும் நான் நினைத்தேன்.
இவ்விடத்தில் தெய்வ பயம் இல்லை என்றும் இவ்விடத்தில் என்னை கொன்று விடுவார்கள் என்றும் மட்டுமல்ல, இவ்விடத்தில் என்னை கொன்று விட்ட பிற்பாடு, என்னை கொலை செய்த பிற்பாடு என் மனைவியை தனக்கென்று எடுத்துக்கொள்வார்கள் என்றும் நான் அறிந்தபடியினால் நான் பொய் சொல்ல வேண்டியதாயிற்று, இவ்விதமாய் நான் சொல்ல வேண்டியதாயிற்று என்று ஆபிரகாம் சொன்னதாக நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஆபிரகாம் தேவன் நடத்தின அந்த பாதையிலே கேராருக்கு வந்த பொழுது கேராரின் ராஜா ஒரு கேடு கெட்டவனாக இருக்கிறான். அந்த கேராரின் ராஜா அழகிய பெண்களை காணும் பொழுது அந்த அழகிய பெண் யாருக்கும் இருக்கக்கூடாது, தனக்கே அவள் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவன் எத்தனை பெண்களானாலும் சரி அவன் திருமணம் என்று சொல்லுகிற ஒரு மோசமான திருமணம் என்று சொல்ல முடியாது, தனக்கென்று எடுத்துக்கொள்கிற ஒரு மனிதனாய் அவன் இருந்தான். கேராருக்கு வந்த பொழுது ஆபிரகாம் தன்னுடைய மனைவியை பார்க்கிறார். தன்னுடைய மனைவியத்தில் நிச்சயமாக கெஞ்சி இருக்க வேண்டும். மனைவி மறுத்திருக்கலாம். சாராளே, இப்பொழுது கேராரின் ராஜாவுடைய போர் வீரர்கள் உன்னை என்னை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரலாம். அப்படி வரும் பொழுது அவர்கள் என்னை யார் என்று கேட்கும் பொழுது நீ என்னை உனக்கு ஒரு சகோதரன் என்று நீ சொல்லிவிட வேண்டும். எப்படி சாராள் ஒத்துக்கொள்ள முடியும்? கணவனாச்சே, கணவனை எப்படி சகோதரன் என்று சொல்ல முடியும்? நீ சகோதரன் என்று சொல்லு, அண்ணன் என்று சொல்லு. நானும் உன்னை சகோதரி என்று சொல்லுகிறேன், மனைவி என்று சொல்லுகிறேன் என்று சொல்லாமல் ஆபிரகாம் சொல்லுகிறார், என்னுடைய சகோதரி, எனக்கு தங்கை என்று நான் சொல்லுகிறேன் என்று சொல்லுகிற விதமாக இங்கு வேதத்தில் நாம் வாசிக்க முடியும். பிரியமானவர்களே, ஏன் அப்படி செய்தேன்? ஆபிரகாம் சொல்கிறார், நான் ஏன் அப்படி செய்தேன் என்று சொன்னார். ஏன் அப்படி சொன்னேன் என்று சொன்னால், அந்த கேராரின் ராஜா இவ்வளவு மோசமானவன், அழகிய பெண்ணை காண்பானானால் அந்த பெண் திருமணமாகி இருந்தால் அவள் கணவனை கொன்று விடுவான். பிற்பாடு அந்த பெண்ணை தனக்கு எடுத்துக்கொள்வான். ஆனதினாலே நான் பயந்தேன், நான் பயந்து என் உயிரை காப்பாற்றுவதற்காக நான் பயந்து இவ்விதமாக சொன்னேன் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். பிரியமானவர்கள், தெய்வ பயம், தெய்வ பயம் என்று சொன்னால் என்ன? ஆபிரகாம் சொல்லுகிறார், இவ்விடத்திலே தெய்வ பயம் இல்லை என்று நான் அறிந்து இவ்விதமாய் சொன்னேன். தெய்வ பயம் இல்லாத ஜனங்கள், தெய்வ பயம் இல்லாத கேராரின் ராஜா. நமக்கு தெய்வ பயம் இருக்கிறதா? இந்த ஆபிரகாம் ஆண்டவருடைய கற்பனைகளையும் ஆண்டவருடைய கட்டளைகளையும் நியமங்களையும் அறிந்தவராய் அவைகளை கை கொண்டு வாழ்ந்தவராய் இருந்தார் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது. எங்கே வாசிக்கலாம்? ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஓரா இருபத்தி ஆறாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். ஆதியாகமம் இருபத்தி ஆறு நான்கு.
ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கைக்கொண்டபடியினால்
ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டபடி. அடுத்த வசனம் கூட வாசிக்கலாம்.
நான் உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போல
நான் உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன்.
பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன். உன் சந்ததிக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றார்.
உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். முக்கியமான வசனம் பிரியமானவர்களே.
ஆபிரகாமினுடைய கற்பனைகளை கை கொண்டு வாழ்கிற ஒரு மனிதனாய் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக் கொண்டபடியினார் அவருடைய சந்ததியை நான் ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் சொன்னார். இன்னைக்கு ஆபிரகாமுடைய சந்ததி என்று நாம் நம்மை நினைத்துக் கொண்டிருப்போமானால், நாம் மேலே சொல்லப்பட்ட வசனத்தின்படி ஆபிரகாம் அவருடைய கற்பனைகளை கை கொண்டு, நியமங்களை கை கொண்டு, கட்டளைகளை கை கொண்டு வரிசையாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒழுங்குகளுக்குள் இருந்த இருந்த ஒரு வாழ்க்கையில் வாழ்ந்தபடியினால் ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதித்து அவருடைய சந்ததியை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். மாத்திரமல்ல, அவருடைய சந்ததிக்குள், அவருடைய சந்ததிக்குள் என்று நமக்கு தெரியும், கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை குறிப்பிட்டு சொன்னார் என்று, அவருடைய சந்ததிக்குள் சகல சாதிகளையும் நான் ஆசீர்வதிப்பேன் என்று அவர் வாக்கு பண்ணினார். ஆபிரகாம் கற்பனைகளை கை கொண்டாரா, கை கொள்ளவில்லையா? இந்த கற்பனையை கை கொண்டாரா, அந்த கற்பனையை கை கொண்டாரா? இப்படியெல்லாம் நாம் கேள்வி கேட்டுக்கொண்ட வாழ்நாளை வீணாக்கி கொள்ள கூடியவர்களாக இருக்கக்கூடாது பிரியமானவர்களே. இன்றைக்கு இன்றைக்கு பரிசுத்த வேதாகமம் நமக்கு என்ன சொல்கிறது? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார்? என்னிடத்தில் அன்பா இருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள், போதுமே. அவர் கை கொண்டாரா, இவர் கை கொண்டாரா, அப்படி கை கொண்டிருப்பாரா, அப்படி அவர் தெரிந்திருப்பாரா, தெரியாமல் இருந்திருப்பாரா, அப்ப சொல்லப்பட்டிருக்குமா, இப்ப சொல், இன்றைக்கு எனக்கும் உங்களுக்கும் சொல்லப்படுகிறது என்று சொன்னார். ஆண்டவருக்கு பயப்பட வேண்டும் பிரியமானவர்கள். அவன் கை கொண்டானா, இவன் கை கொண்டானா, இவர்கள் கை கொண்டார்களா, நான் ஏன் கை கொண்ட வேண்டும்? இதில் சந்தேகம், அதில் சந்தேகம், அவசியம் இல்லை பிரியமானவர்களே. தெய்வ பயமே ஞானத்தின் ஆரம்பம். களவு செய்யாதே என்று ஆண்டவர் சொல்லுகிறார் என்று சொன்னார். களவு செய்வது பாவம் என்று நமக்கு தெரியும் பொழுது அவன் களவு செய்தானா, இவன் களவு செய்தானா? ஆண்டவருடைய நாளை கை கொள்ள வேண்டும் என்று சொன்னார். அவன் கை கொண்டானா, இவன் கை கொண்டானா? அமெரிக்கர்கள் கை கொள்கிறார்களா, இந்தியர்கள் கை கொள்கிறார்களா? நேரம் இப்படி, சமயம் இப்படி, அவசியம் இல்லை பிரியமானவர்களே. தெய்வ பயம் நமக்கு இருந்தால் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு சொல்லி இருக்கிற அருமையான வேத வசனத்துக்கு நம்முடைய வாழ்க்கை கிறிஸ்தவ வாழ்க்கையாக அமைந்திருக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் தொடர்ந்து தியானம் செய்ய இருக்கிறோம்.